இத பாட்டி
கட்டுங்க பாருங்க, மீன் சவுண்டே அப்படி எப்படி இருக்கு. நான் கறிக்கு மீன் எடுத்துட்டேன், சாலை எடுத்தேன்.
சேர்த்து பாடுங்க, எங்களையும் சேர்த்து.
உங்களையும் சேர்த்தா உங்க பின்னாடியே தான் வந்துட்டு இருக்கேன் எடுக்க. எப்படி ஒட்டிட்டு நிற்காம பார்த்தீங்களா? பாருங்க, இவங்கள்ட்டெல்லாம் மீனெல்லாம் தைரியமாக வாங்குங்க மீன். அதான் 200 ரூபாய்க்குள்ளதான் உனக்கு மட்டும் 300 ரூபாய்க்கு தர்றேன், அள்ளி தர்றோம். அதே மாதிரி சீறி பாஞ்சிட்டு வருதா தண்ணிச்ச சாலை சூப்பராக இருக்கும் சாலை. தூத்துக்குடி. ஆமாண்ணா ஆமாண்ணா, செம்மையான நெத்திலிங்க. அங்கேயும் இருக்கேன். அதான்
காசை கொடுத்துட்டாருல.
ஒரு 100 ரூபாய்க்கு தாங்க. 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு என் போட்டில் வந்து மீன் வந்துட்டு இருக்கு. பொங்கலுக்கு கருநாள் முடிஞ்சு ரெண்டாவது நாள் கடலுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு கூட்டம் கடற்கரையில் அலமோதும். என் போட்டில் வர்ற மீன் எவ்வளோ விலைக்கு போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப பேர் கடலுக்கு போயிருக்க மாட்டாங்க. ரொம்ப பேர் நேற்று கறி எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக வெளியூர்லேருந்து வந்தவங்க வந்து மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்காக என் போட்லேருந்து மீன் வந்துட்டு இருக்குங்க. அந்த வந்துட்டு இருக்கு போட்டு என்னடா நீ கடலுக்கு போகலையான்னு நீங்கள் கேட்பீங்க. நான் எப்போ மாச்சும் தான் கடல் போங்க. எனக்கு வேலைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கடல் போக மாட்டேன். கரை வேலைகள் அதிகமாக இருக்கும் எனக்கு. இனிமேல் வர வர எப்போமாச்சும் கடலுக்கு போயிட்டு தான் வருவேன். இப்போ மீனை பார்க்கலாம். வர்ற மீன் சாலை மீன் செம்ம தெளிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தூத்துக்குடி சாலை தனி பேர் சொல்லுங்கள், அது நம்ம ஊர் சாலை வேறு லெவலில் இருக்கும். இந்த வந்துட்டு இருக்கா, இதான் என் போட்டு. அப்படியே அந்த வெள்ளி மிதந்த தங்கத்துக்கு மேலே மிதந்துட்டு வந்த எப்படி இருக்கும், அதே மாதிரி சீறி பாஞ்சிட்டு வருதா பார்ப்போம். ஒரு டன்னு போல் இருக்கும் நாங்கள் சாலை மீன். எவ்வளோ விலைக்கு போகுது, எல்லாரும் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தால் நம்மளுக்கே தெரியும். பார்க்கலான்னா வாங்க. போட்டு பக்கத்தில் நெருங்கி வந்துட்டு இருக்கு. எப்படி வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு கடலை பார்க்க அழகாக இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும் கடல். இன்னைக்கு நானும் கடலுக்கு போயிருந்தேன்னா எனக்கும் ஒரு பங்கு கிடச்சிருக்கும். நான் கடலுக்கு போகலை. வேலை இருந்தால் அந்த வேலையை தானேங்க பார்க்கணும் சொல்லுங்கள். கடல் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் உள்ளே இறங்கி வேலை பார்த்தோம்னா அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். வேலைகள் அதிகமாக, எல்லா வேலையிலையும் கஷ்டம். என் வேலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உயிர் பயத்தோடு கலந்த கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும், அவ்வளோதான். இப்போ மீனவங்க எல்லாருமே வரிசையாக வந்துடுவாங்க பாருங்க, வருவாங்க. அங்கேருந்து நடந்துக்கிட்டே இருப்பாங்க எல்லாருமே. டிராக்டரும் வந்திருக்கு இழுக்கிறதுக்காண்டி. ஸ்ரீனிகா கவுண்டன், கவுண்டன் வந்து எங்கள் அண்ணன் பேர். ஸ்ரீனிகா வந்து தம்பி மக பேர், என் குட்டி பாப்பா பேர். கவின் தான் இன்ஜின் ஓட்டிகிட்டு வந்திருக்கான் பார்த்தீங்களா? கவின் வந்து ஸ்கூலுக்கு போகல, இன்றைக்கி லீவு தானே எல்லாத்துக்கும். திங்கக்கிழமைக்கு மேலே தான் ஸ்கூலே.
கூடை எடுக்க போயிட்டு இருக்காங்க. அங்கே போய் கூடை எடுத்துகிட்டு வரணும். சாலை மீன் வந்து நெத்திலியோட கலந்து வந்திருக்கு. தண்ணிச்சு சாலை சூப்பராக இருக்கும். சாலை மீன் எடுத்து குழம்பு வச்சோ இல்லை பொரிச்சோ திண்டு பாருங்களேன், தாறுமாறான டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்போ வந்து அந்த நெத்திலி மட்டும் தனித்தனியாக பறக்கிட்டு, நெத்திலியும் கருப்பு நெத்திலி வந்திருக்கு நமக்கு. ஏப்பா கூடயே எத்தனை கூடை இருக்குது? மறுபடியும் எதுக்கு கூட? இல்லை, இங்கே தான் வந்துட்டு யாரு கூட எடுத்துக்கணும்? போவோம் சார். டிராக்டரை வச்சு இழுக்க போகிறேன். ஏன்னா இந்த இடத்துல பிடிச்சிட்டு இருக்கணும் ஆட்கள். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, டிராக்டர் வச்சு இழுத்துட்டோம்னா யாருமே பிடிக்க வேண்டாம் போட்டேன். அப்படி உட்காந்துக்கிறோம். ஆமாம், வெட்டியாச்சு. அவ்வளோதான்.
எங்க இங்கதான் பாருக்க, உங்களை தான் பார்க்க முடியல.
மீன் அங்கே எல்லாருமே வந்தாச்சு.
அங்க போயிருந்துட்டா.
இங்கிட்டு இருந்து அள்ள வேண்டியதுனாடா, இங்கிட்டு வச்சு அள்ளுப்பா. அப்புறம் எல்லாம் பிறக்குனதுல அங்கிட்டே சரிஞ்சிரும். கோப்பி அந்த இங்கிட்டு ஒரு கோப்பை எடுத்து போடுறேண்ணே. ஆமாம், கோப்பை எடுத்து போடா. நீ நான் கோப்பை எடுத்து போடணும்.
சூப்பரான சாலை. சாலை வந்து எவ்வளோ கூட்டம்னு பாருங்க, செம்ம கூட்டம் வந்துட்டு. இன்னும் இருக்க இருக்க அங்கிட்டு உள்ளவங்க எல்லாருமே வருவாங்க, வந்து இங்கே வந்து சாலைங்க வருவாங்க. சந்தோஷமாக இருக்கும். விலை மட்டும் எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். சாலை வந்து நாங்கள் வந்து 100 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அங்கேயும் வேலையை மேலேயும் வேலை ஓடிட்டு இருக்கோம், இங்கேயும் 100 ரூபாய்க்கு அள்ளி கொடுப்போம். ஒரு கோப்பை வந்து 100 ரூபா. இந்த கோப்பையில் அள்ளி கொடுக்குற சாலை நெத்திலி எல்லாமே கலந்தான் கிடக்கும். நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஆனால் சூப்பராக இருக்கும்.
போடுறதே வைக்க மாட்டோம்.
ம் போதும், ஒரு கோப்பை மட்டும் அள்ளி போடு.
200 200 200.
ஓ, 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கியோ? நான் 100 ரூபா நான் சொல்லிட்டு இருக்கேன். எடு எடு எடு.
100 ரூபாய்க்குன்னா அரை கோப்பை.
தூத்துக்குடி. ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா. நல்லா இருக்கீங்களாண்ணே? ஆ ஓகேண்ணே.
என்ன பிரபா 200 ரூபாய்க்கு?
200 ரூபாங்க ஒரு கோப்பை.
கம்மியா
அங்கே முடிஞ்சிடுச்சு. ரெண்டு வட்டா வந்து நிறைஞ்சு போயிட்டுருக்கு. எவ்வளோ போச்சுன்னு தெரில. எதுக்கு வட்டா எவ்வளோ போச்சு? வா.
இவங்ககிட்ட ஒரு 100 ரூபாய்க்கு, இன்னொரு 100 ரூபாய்க்கா?
ம்
இது உங்கள்கிட்ட ஒரு 300 ரூபாய்க்கு. 200 500 போடல.
200 ரூபாய்க்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்கோம் மீன்.
இவர்கிட்ட ஒரு 200 ரூபாய்க்கு. சரியா சரியா கொடுக்காத. என்ன கூட இது கூட இல்லை.
இருக்கட்டும் இருக்கட்டும், இதுல இல்லை அது நல்லா இருக்கும். அந்த போட்லேயும் மீன் வந்துட்டு பாருங்க. இப்போ ரெண்டு போட்டில் வந்து மீன் வந்து நிற்கி எனக்கு. இன்னும் அங்கேருந்து ஆள் வரல இன்னைக்கு. திரேஸ்புரத்துலேருந்து மச்சான் இறங்கணும். 200 ரூபாய்க்கு
200
கூட கொஞ்சம் போட்டு விடுங்க.
ஒரு 300 ரூபாய்க்கு.
அப்பா கொடுத்தாரு.
பார்த்துட்டே இருந்தேன்னா எவ்வளோக்கு வேணும் சொல்லு. அதான் 200 ரூபாய்க்குள்ளதான் உனக்கு மட்டும் 300 ரூபாய்க்கு தர்றோம், அள்ளி தர்றோம். மனம் போல சாப்பிடலாம். என்ன என்ன மச்சான் உங்களுக்கு எவ்வளோக்கு வேணும்?
எல்லா மீனும் போட்டுங்களேன்.
ஆ அதான் சொல்லுங்க. பைசா மட்டும் எவ்வளோக்கு மட்டும் வேணும்னு சொல்லுங்க, அள்ளிடுவோம். பேக்கனா ஒன்று கிடக்கு பாருங்க, தண்ணியில் விட்டுரும்.
அது தள்ளிடு தள்ளிடு.
ஆக்டோபஸ்
உங்களுக்கு வேணும்னா நீங்க காசு எவ்வளவு வேணும் வாங்கிக்கோங்க.
அதான் எடுத்துக்கோங்க.
உயிரோட தான் கிடக்கு. ஒரே ஒரு பேக்கனா வந்திருக்கு. அதுக்கு தண்ணிக்குள்ள விட்டுரும். எப்படி ஒட்டிட்டு நிற்காம பார்த்தீங்களா? ஏ டாமி போயிட்டா, பாய் போயிட்டான். சரி வாங்க, அந்த பட்டிலையும் எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். நான் அதை தான் நான் பார்க்கவே இல்லைல்ல. அங்கேயும் நெத்திலி தனியாகவும் சாலை தனியாகவும் பறக்கிட்டு இருக்காங்களா? இப்போ எல்லாத்துக்கும் சாலை வந்துட்டு இருக்கா, அதனால மீனோட விலைகள் டோட்டலாக அப்படி சரிஞ்சிரும். ஆ இதுலேயும் நல்ல மீன் தான். இதுலேயும் சாலை நல்லா வந்திருக்கா. இதுலேயும் சாலை தனியாக நெத்திலி தனியாக பறக்கிட்டு இருக்குமா? இது பருவட்டை காணும்னா ஒன்றும் கூட காணுமே. எதுலையாச்சும் கறிக்கு மீன் எடுத்துடலாம்னா தான் பருவட்டை ஒன்றுத்தையும் காணும்.
அந்த சைடு அங்கிட்டு போகணும்.
செம்ம கூட்டம் வருது பாருங்க மீன் வாங்க. ஐயோ அப்பா எவ்வளோ பேர் இருக்காங்க மீன் வாங்க, அரிசியாக வந்துட்டு இருக்காங்க. ஆனால் மீனோட விலைகள்லாம் கம்மியாக இருக்குது. நம்ம ஒரு பக்கெட் வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அது வாங்க ஆள் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான். அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு 1.5 கிலோ 2 கிலோ சம்திங் வருங்க அந்த பக்கெட்டு.
இது போடலாம்.
அவ்வளோ பேர் வர்றாங்க. இன்னும் கூறலாமா?
என்ன பொருள்?
இன்னும் கூறலை, இனிமேல் தான் கூறுவாங்க. எவ்வளோ பேர் வந்துட்டுருக்காங்க பார்த்தீங்களா? வா, சரியான கூட்டம். இங்கேயும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம் மீன். 200 200 ரூபாய்க்கு.
அவன் ஜான் எட்டு
நான் அள்ளி போடணும், அள்ளி போட்டு பையன் ஒரு அள்ளி போடு. ம் ஆ போதும்.
எத்தனை 7 மணில இருந்து காவல் கிடக்கும்.
திருநெல்வேலி
9 மணிக்கு வரும்.
இங்கே இங்கே இவங்களுக்கு 400 ரூபாய்க்கு கொடுக்கும்.
ம். அது அவங்களுக்கு வேற.
அது அவங்களுக்கு.
ம்.
இல்ல, அங்கேயும் கேட்டு வருவோம்.
யாருக்கு? அவங்களுக்கு. அவங்க 400 ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க.
400 ரூபாய்க்கா?
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
நம்ம என்ன தூத்துக்குடி மீனவன்.
ஆ
அண்ணே, நாங்க பெரிய மீன் தானே வாங்க வந்தோம். வேற அடுத்து எங்க போய் வாங்க?
அப்படி வரும். என்ன இன்னைக்கு திரேஸ்புரத்தை தான் போகணும்.
பிடிக்கும் மாப்பிள, உள்ள அமுக்கி வச்சிருவோம்.
அமுக்கி வைக்காதீங்க, வேற ஏதாவது கவர் எடுத்துட்டு வாங்க. இதை போய் அமுக்கி வச்சுன்னா குளு குளுண்டாயிரும்.
இவ்வளவு தூரம் வந்து ஒரு பையன் கொண்டாரா வந்துருக்கீங்களேடா.
இந்த டீ கடைக்காரங்க யாராவது பைய வச்சிருப்பாங்க கேட்டு பாருங்க.
அது பை வாங்கிட்டு வாங்க. எங்க கிடைக்கும்?
இந்த டீ கடை யாராவது வண்டியில் மீன் இது டீ வித்துட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்கள்ட்ட கேட்டு.
அவ்வளவுதான். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ரொம்ப அமுக்கி மூடாதீங்க.
நம்மனா அங்கதான் போகணும்.
ஆமாம், அங்கே தான் இப்போ வரும். இதில் மீன் வரும். இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்க. 200 ரூபாய்க்கு.
கூகுள் பே உண்டானே? கூகுள் பே பண்ணலாமா?
ஆமா, நம்பர் சொல்லு.
பெருசா இருக்காது. அவங்கள்ட்ட கொடுத்தோம்ல.
அவ்வளோதான். அங்கே எடை போட போகிறாங்க வண்டிக்கு. பெட்டி வாரி வாங்கிட்டு போவாங்க. பெட்டி வாரி வாங்கிட்டு போகிறது சூப்பராக இருக்கும். அவங்க உங்கள் ஏரியாக்கெல்லாம் வந்தாங்கன்னா தைரியமாக நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னா எங்கள் மீன் தெளிவான மீனாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சேர்த்து பாடுங்க, எங்களையும் சேர்த்து.
உங்களையும் சேர்த்தா உங்கள் பின்னாடியே தான் வந்துட்டு இருக்கேன் எடுக்க.
மழை மழன்னு போடுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ம், அதான் நான் சொல்லிட்டு வர்றேன், மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அண்ணாலாம் எவ்வளோ சொன்னாலும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டேன் வீடியோவில்.
அப்படியே அள்ளி கொண்டு போய்
ஆமாம், நீங்கள் தான் விற்கிறதுல தான் இருக்குது.
போட்டு விடு எல்லாத்துக்கும்.
ஆமாம், கட்டுங்க பாருங்கள், மீன் சவுண்டே அப்படி கல கல கலன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும்.
உயிரோட ஓடுது, உயிரோட ஓடுதுன்னு சொல்லுங்க.
ஓடுது. ஆமாம், அதான் உயிரோட தான் ஓடிட்டு இருக்கு. இந்த அடுத்த வட்டம் நம்ம வட்டம் தான் வந்திருக்கு. அடுத்து யாருக்கு உங்களுக்கு? அங்கேயா?
அங்க அங்க
ம்,
ஒரு மீன் 5 ரூபா தான் இருக்குது.
ஏத்துங்க பாருங்க, இவங்கள்ட்டெல்லாம் மீனெல்லாம் தைரியமாக வாங்குங்க. மீன் செம தெளிவான ஃப்ரெஷ்ஷான மீன். நீங்கள் ஒன்றுமே கவலையே பட வேண்டாம். மீனுக்கு கேரண்டி. கொடுத்துட்டீங்களா?
காசு கொடுத்தாச்சு, காசு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா? சரி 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 சரிண்ணா. ம்,
ரெண்டு வாட்டா கேட்டியோ, ஒன்று தானே வந்திருக்கு.
ஒன்று போதுமா? இன்னொரு வட்டண்ணே
இல்ல இல்ல,
வாங்கிட்டு தைரியமாக வாங்கிட்டு போகலாம், விற்கும் அதெல்லாம் மீன் தைரியமாக.
காசு வாங்கிட்டானா? ஏன் இது? பண்ண அவர்கிட்ட காசு வாங்கிட்டாங்க. 1000 ரூபா.
காசு வாங்கிட்டீங்களா?
ரெண்டு கூட போயிட்டு.
நான் ஒரு கூட கொண்டு போலாம்.
நான் கேட்டது 1000 ரூபா.
கூட கொண்டு போயிருக்காரு.
இது யாருக்கு? இல்லை, அவர் வேண்டான்ட்டாரு. ஏய், அவர் போயிட்டாரு. இப்போ எசங்கி கொண்டு போனால அவர் தானே?
இல்லப்பா, அது ஒரு கூட, ரெண்டு கூட கட்டு.
இல்லை, அது அவரு தான். அவர் ஒரு வட்டா போதுன்ட்டாரு. ஆ,
நீ தூக்கிட்டு பண்ணல தாத்தா, அது யாரு?
அவர் வந்து அவர் ஒரு வட்டா.
பக்கத்துல அவர் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கூட வாங்கியிருக்காங்க.
அது இந்த சக்தி வந்தான்ல.
நான் கேட்ட வேணுமான்னு வேணான்ட்டாங்க.
ம், 4 கூட தான் இருக்கு. இந்த இவர் தானே, இவர் தான் ஒன்று போதுன்ட்டாரு. வாங்கிட்டு போனேன் தைரியமாக விற்கும்ண்ணா மீன்.
நாலு கூட இல்லையா?
ஆ சரி, 4 கூட.
வைங்க, 1000 தான். எங்க பார்த்தாலும் தான் நெத்திலி கூடால கிடக்கு, நெத்திலி போய் தூக்கு கிடக்கு. இது அளவு வைங்க, தூக்கிட்டு போங்க.
அளவு பற்றி ஒண்ணும் இல்லை.
இல்லை, அளவை பற்றி ஒன்றும் இல்லைன்றார்.
அவன் கூட கொஞ்சம் தட்டி தான் தருவோம், கேளுங்க.
நெத்திலி கிடக்கு, எல்லாம் தான் மீன், அளவு கணம் இருக்கும் பாத்துக்கங்க. பாருங்க, எல்லா மீனும் ஒரே மீன் தானே.
ஆளை ஓடிட்டு இருக்காங்க. அங்கே நெத்திலி ஆழம் போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ போகுதுன்னு மட்டும் பார்ப்போமே.
என் வீரனுக்கு அடிப்பேன். எனக்கு
சரியான நெத்திலி ரேட்டுங்க, எவ்வளோ போகுதுன்னு தெரில.
வட்டக்காரர் இல்ல, எங்க வட்டக்காரர் இல்ல, நாங்க வட்டக்காரன் வச்சுருவோம். ஏப்பா ஏன் மீனவன், எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா தரணும், அதையும் போட்டு விடு வீடியோல.
சொல்லுங்க. சரி,
நான் ஏன் தரணும்?
நீ தானே தரணும், நீ தானே ஏத்திருக்கியா?
நீ அவன்கிட்ட கேட்டா தானே அவன் என்கிட்ட கேட்பான்.
நெத்திலி சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, நீ அவன்கிட்ட கேட்கணும்ல. அவன்கிட்ட சொன்னா நீ தான் கேட்கணும், என்னைய சொல்றான்.
செம்மையான நெத்திலிங்க, சூப்பராக இருக்கு.
நான் தரணும்டா, நான் ஊர்லயே கடை வாங்குறதா வியாபாரமா
பல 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 பலான் இருக்கா. எங்கள் ஏரியா நெத்திலிக்கும் சாலைக்கும் எங்கள் ஏரியா ரொம்ப ஃபேமஸ். எவ்வளோ போயிருக்கு இது? 70 ரூபாய். கேள்வி குறப்பு இல்லைண்ணா. முத வந்து 10 ரூபாய்க்கு 1 ரூபா குறப்பு இருந்துச்சு, 100க்கு 10 குறப்பு இருந்துச்சு. இப்போ வந்து குறப்பு இல்லாமல் 70 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு.
என்ன போய் அங்க போய் சொல்லி சொல்லி என்ன குசு குசுங்க பெருக்கணும்.
இந்த நெத்திலி, இந்த நெத்திலி வேற மாதிரி இருக்குது. இந்த நெத்திலி கருப்பு நெத்திலி எப்படி இருக்குது? எல்லா நெத்திலியும் பல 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 பலன்னு இருக்கும். சூப்பரான மீன்.
நெத்திலி உங்க இதா நெத்திலி கொடுக்கல.
அளவுல பாருங்க, நெத்திலி கிடக்கு உங்களுக்கு ராசி தான்.
நெத்தில வேண்டாம்.
உங்களுக்கு ராசி தான்.
விற்கிறாங்களா?
1000 ரூபா.
நெத்திலியே நீங்க 200 வித்தலாம், 200 ரூபாய்க்கு.
நெத்திலி எங்க கிடக்குது?
பெரிய சாலைன்னா தனியா வராது.
டேய், இது கரெக்ட்.
என்னது திண்ட? வாயை கழுவு, இல்லை வாயத்தோட.
வருஷப்பா.
எல்லாம் தனித்தனியாக பிறகு.
ஆ சரி. ஐயா.
பரிசுலாம் விலை கூட கொடுங்க.
எந்த பரிசு கேட்க?
எங்களுக்கு கருவாடு தேவை, எங்க வந்து வாங்கணும்?
அப்படியா அக்கா? கருவாடு வந்து அப்பா, அந்த பையன் யாரில் வலை விட்ட பையன்? கிசானு வலை விட்டுட்டு இருந்தானே, யாரில்? யார் பையன்னு கேட்டேன். கார்த்தியா? ஏன் அவனுக்கு நீச்சல் தெரியாதாக்க அந்த பையலுக்கு? அவனுக்கு நீச்சல் தெரியாதான்னு கேட்டேன். அப்பா, மாசம் ஒன்று பெருசாக கிளம்புது. எக்கினிக்கார விழுந்து கிடக்குங்க. ஆ தெரியல, அதில் கிடக்கல, எடு போ, போய் எடு போ, எடு போ. ம், அடுத்த வட்டா ஒவ்வொரு வட்டா ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஒட்டாவும் சீக்கிரம் சீக்கிரம் வித்துட்ருக்கோம். ஒரு ஒரு ஒட்டாவும் 1000 ரூபாய்க்கு வித்துட்ருக்கோம்.
ஆ பார்த்து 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 கையை வச்சு பிடிக்கும்.
நீங்க பிரிச்சு முடிங்க.
ஆ, சாவி கீழே வச்சுக்கோங்கண்ணே.
மொத்தமாக வரக்கூடாது இல்லையா?
ஆ ஆமாம், மொத்தமாக இருந்தாலும் விலை இல்லை.
இப்படி வரக்கூடாது. ஆ இல்லாட்டா நம்மளோட அப்படி ஓடி இருக்கும் தெரியுமா? நீ போன அடிச்ச டயத்தில் கரெக்டாக அடிக்கணும். அப்படி வந்த அடிக்கணும். அதுக்கு நான் அதில் ஒன்று அப்படி அங்கே ஒன்று இருக்கும்.
ம்,
அது தாத்தா நம்ம தான்.
ஆண்ணா அப்படியா?
தேடி பார்ப்பேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
இன்னொரு 100 ரூபாய்க்கு தாங்க. 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ ஆமாக்கா.
வீடியோ எடுக்கிண்டோ?
ஆ
100 ரூபாய்க்கு கொடுங்க. வரேன்.
ஆ வாங்கண்ணா. ஆ நன்றிண்ணா. 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கோம். ஆ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோண்ணா. ம்.
வாங்கம்மா.
ஆ ம் போதுமாண்ணா?
ம், கொஞ்சம் போடுங்க.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக அள்ளி போட்டுருங்க. ஓகேண்ணா, பார்ப்பண்ணா. ஆ ஆ
பசங்க ஒருத்த காலேஜ், ஒருத்த காலேஜ் போக போறான். நம்ம ஆள் தான்.
ஆ வாண்ணா.
தெரியல அவருக்கு.
ம் சரி விடுங்க.
போமா அவர்கிட்ட கேட்டுக்காம ஐஸ் கிடைக்குமாங்க?
ஐஸு இன்னும் அரைக்க ஆரம்பிக்கல.
ஐஸ் வண்டி இன்னும் அரைக்க ஆரம்பிக்கல.
இருக்கு, ஐஸ் இருக்கு.
வண்டி நிறைய இருக்கு.
அந்த மீன்லாம் கொஞ்சம் போகையும் தான் ஐஸை ஓப்பன் பண்ணுவாங்க வண்டியை. அது வரைக்கும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க.
வந்து பிறகு வாங்கிக்கிறேன்.
இல்லை நீங்கள் போய் வாங்கி வச்சிருங்க. அங்கனே போய் இப்போ மீனை பாருங்க, வேறு எடுத்துருவாங்க.
வந்த பிறகு அவங்க மொத்தமா எடுத்துருவாங்க வியாபாரிங்க. யார்ட்டையும் லோக்கல்ல கூட கூட மாட்டாங்க.
ம் நீங்கள் எந்த ஏரியாண்ணா? நீங்கள் ஊர் இங்கே தானா?
ட்ரெயினர்ல இருக்கேன்.
பிரேனர் தானே?
போமா சரி, ஏதோ ஐஸ்.
அப்படியா?
அக்கா வா வா வா.
இங்கே இல்லைன்னா நேரம் எங்கே போயிருங்க, திரேஸ்புரம் போயிருங்க.
அக்கா 1500 ரூபாயா?
திரேஸ்புரம் பாலத்துக்கு கீழே ஐஸ் வண்டி எப்பயுமே நிற்கும்.
என்ன கால் கிலோ 100 ரூபாய்க்கு போட்டு எதுக்கு அங்க? கால் கிலோ 100 ரூபாய்க்கு விற்காங்க.
பாட்டி நம்ம போட்டு வந்தாலே வந்துடுவாங்க மீன் எடுக்கிறதுக்காண்டி.
காசு கொடுத்துட்டு வரல. ஐயா, ஒரு மாப்பிள்ளை காசு கொடுக்க முடியல.
அங்கேயும் இருக்கேன். அதான்
800 தான் தாரேன்னு சொன்னாங்க.
என்ன
ஏம்மா, வா.
1000 ரூபா.
தலையடிக்கே அக்கா, கேளு.
அங்க இல்லையா? அங்க தர மாட்டாங்களா? கொடுக்கலையா?
என்ன வரவிடக்கா?
1000 ரூபா.
ஒரு அரை
ஏக்கா முழு வட்டம் தூக்கிங்களேக்கா?
இல்லக்கா, வேணாம்.
சரி,
இது கூட
இதை ஏக்கா அரை வட்டம்
இதை கட்டு.
அது பருணத்திலே பிறக்கி வச்சிருக்கோமே.
வியாபாரம் நீங்க பாத்துக்கங்க. போமாடா அரை வட்டம்.
ஆ முக்கா வட்டா தட்டியாச்சு, முக்கா வட்டாவே தட்டியாச்சு.
அரை வட்டம் வாங்கிட்டு தட்டுங்க.
கரெக்டாக இருக்குல்ல, அதிகமான இருக்கு.
எடுத்து நிறையவா எடுத்தாச்சு. நரசெல்லாம் உண்ணக்கூடாது, எடுத்துட்டு போ.
பாதி நேரம்.
என் தம்பிக்காக இத பாட்டி தம்பி ஏல அக்கா பாட்டி சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன்.
அண்ணா எவ்வளோ கண்ணாண்ணா?
மண்டே உடச்சு.
எப்பா அலசி ஏற்றி கொண்டது.
ஏ தலை ஓடியா.
நஞ்சிராதா
ஆட்டோ ஓடி ஏற்றிட்டு போ.
தம்பி சொல்லு.
அண்ணாண்ணா எவ்வளோண்ணே? 500.
ஆட்டாக்கு 500 200 எப்ப நான் எங்க போறேன்?
என்ன அந்த அங்கே கிழங்குண்ணா. அதான் வச்சுனா தண்ணி ஊற்று. சரி
பாட்டி தான் பயங்கர ஸ்பீடாக இருக்கு. அக்கா பாட்டின்னு சொல்ல விடாதுன்னு இருக்கு அக்கா.
காசு எடுக்க
காசு 1000 ரூபாய்க்கு.
பேசுவான்.
1000 ரூபாய் 1000 ரூபாய்.
புடிச்ச 1000 வேண்டாம், புடி மீன.
கூட 100 ரூபா.
காசு நீ தான் எனக்கு சந்தோஷம் காசு தர்ற போ. எப்படி டிவில கீழ செல்லுல போட்டு போட்டு ஆட்களை பார்த்து
1 2 3 எண்ணிக்கிற 3 4 4 5 5 6
பாத்துக்கே தம்பி, சும்மா இருப்பா. என்ன
வர சொல்லு.
6 6
எவ்வளோ
7 இருக்காண்டு. எத்தனை இருக்குண்டு? கொண்டு போ, கொண்டு போ, விடு விடு, கொடுத்து விடு.
தம்பி?
கொடுக்காது, அவங்க பார்க்க மாட்டோம்.
வா, நான் போறேன் பஸ். ஏல ஏல பாட்டி வா, தூக்கு பாட்டி.
தூக்கி விடு, தூக்கி விடு. ஆனா
கொண்டு போறியா? 40 கிலோ இருக்கும், பாத்துவா.
அசால்ட்டா 2 வட்டா மீனை தூக்கிட்டு போயிட்டாங்கப்பா பாட்டி அக்கா. இல்லை தூக்கி விடு. எவ்வளோ? 100 ரூபாய்க்கா? இப்போ பாருங்க தாத்தா வாங்கிட்டு வேண்டாங்கிறது 100 ரூபாய்க்கு.
ஒரு வட்டம் நிறையா தருவாங்க 100 ரூபாய்க்கு.
அதுக்கு என்ன பண்ணானே, 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு கொடுத்த மீன் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
100 ரூபாய்க்கு கொடுக்குறான்.
ஆ
செலவாக்கா ஒரு கூட தட்டுவோமா?
ம் இதில் தட்டிடுறேன்.
அள்ளுங்க.
இதில் இதில் தட்டு.
காசு அள்ளி சொல்லுப்பா, ஃபுல்லா
ஆமாம், இதில் இல்லை, இதை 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 ஆமாம், அதில் தட்டிடு.
ஃபுல்லா ஏத்து.
நான் கறிக்கு மீன் எடுத்துட்டேன், சாலை எடுத்தாச்சு.
அந்த மீன் யாருக்குல?
வீட்டுக்கு.
அம்மா இங்கே இருக்கிறேன், இங்கே கொண்டு போய் ஓகே.
எங்கே? ஏன் வீட்டுக்கு கொண்டு வரேன்?
அது விட்டுரு. அவ்வளோதாங்க, கறிக்கு கொண்டு போய் கிளம்பியாச்சு. மீனை வந்து இப்போ வந்து விற்றுட்ருக்கோம். எல்லாருமே விற்று ஒரு 1000 1000. அப்படி மைக்கை காணமேன்னு பயந்துட்டு பின்னாடி ஒரு மைக்கு வச்சுருந்தேன், கிடச்சிட்டு. 1000 வட்டம் 1000 800 அப்படின்னு சொல்லிட்டு விற்றுருக்கு. அதுக்கு போக 100 200 அப்படின்னு சொல்லிட்டு சில்லறையாகவே ரொம்ப விற்றாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.